வணக்கம். மேஷம் முதல் மீனம் வரை அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்க ராசிக்கே உரிய அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு சிறந்த வெற்றிகள் கிடைக்கும். உங்களின் முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகளில் சாதனை படைக்கும் நேரம். குடும்பத்தினர் ஆதரவு உண்டு. பணவரவு பெருகும். அதிர்ஷ்ட நாள் நான்கு பதிமூன்று இருபத்து இரண்டு முப்பத்து ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட தெய்வம் சூரியன். பரிகாரம் தினமும் காலை சூரியனை நோக்கி நீர் அர்ப்பணியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கண்டிப்பாகத் தரும். அதிர்ஷ்டம் உங்களுடன் உள்ளது. மன உறுதியுடன் முன்னேறுங்கள். நல்ல பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் மலரட்டும். லைக் செய்யவும், ஷேர் பண்ணவும், வெப்சைட் அண்ட் யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. உங்க ஆதரவே எங்களுக்கான ஊக்கம். வாழ்க வளமுடன்.